Audio Jungle. Audio Jungle.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு வயசானவங்க ப்ளவுஸு பேக்கு நெக்கை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். கிளியராக மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா வயசானவங்களுக்கு பேக் நெக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப இறக்கிட்டோன்னா அவங்க போட மாட்டாங்க. ஸோ அதுக்காக பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸை தான் எடுத்திருக்கேன். இது நீட்டாக நம்ம கரெக்டாக சுருக்கம் வராமல் கரெக்டாக இது மாதிரி நீட்டாக பேக் பீஸை நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப சுருக்கமாக இருந்தால் அயன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அவங்களோட கழுத்தோட உயரத்தை நம்ம அளக்க போகிறோம். இப்போது கழுத்தோட உயரம் 6.5 வருது. பாருங்கள், ஒரு மார்க் பண்ணிக்கலாம் நேராக. பாருங்கள், 6.5. இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு அவங்களோட ஷோல்டரை அளக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து கழுத்து பகுதி ஷோல்டர். பாருங்கள், அவங்களுக்கு 7 வருது. இப்போது ஷோல்டரை அளக்க போகிறோம். பாருங்கள், இப்போ அவங்களுக்கு ஷோல்டர் 2 வருது. நான் அரை கூட்டி வைக்க போகிறேன். அதையும் நான் இங்கே எழுதிக்க போகிறேன். பாருங்கள், அடுத்து நம்ம ஷோல்டர்ந்து கீழே பாருங்கள் 4க்கு ஒரு மார்க் பண்ணுறேன் கழுத்துக்கிட்ட. அங்கேருந்து ஹாம்கோலுக்கு ஒரு மார்க் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அது எவ்வளோ மெஷர் வருதுன்னு நான் வந்து கணக்கு வச்சு எழுதிக்க போகிறேங்க. பாரு, 3.5 வந்திருக்கு. ஸோ இதுதான் முக்கியம் ஏஜானவங்க ப்ளவுஸில். அதுக்கப்புறம் கீழே 1 இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், 6.5 வருது. கரெக்டாக நம்ம ஒரு எல் அடித்து பாருங்கள், அவங்களோட ஆமோல் உயரம் 5.5 வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணும்போது ஏஜானவங்க ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பேக்கு எந்த ப்ராப்ளமே வராது. நம்ம ஹாம்கோல் கிட்ட கை இழுக்காது அவங்களுக்கு. இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். 14.5. நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் மார்க் பண்ணியிருக்கேன். அவங்க ரெடி அளவு 14, நான் ஒரு அரை எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அடுத்து நம்ம இப்போது கழுத்தோட ஷோல்டர் பகுதியை கட் பண்ண போகிறோம். பாருங்கள், அவங்களுக்கு 7 வந்திருக்கு. அதை நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணால் 3.5 வரும். ஆனால் நம்ம 3.5 வைக்கக்கூடாது, நம்ம 3 தான் வைக்க போகிறோம். இப்போது 2 ஷோல்டர் பாருங்கள், 2.5 வருது. நான் 2.5க்கு ஒரு மார்க் பண்ணிக்க போகிறேன்.
அடுத்து கழுத்தோட உயரம் வந்து 6.5. இப்போ நான் ஷோல்டருக்கு ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், 6.5 வருது. 6.5க்கு ஒரு மார்க் பண்ணுறேன். நான் இந்த ப்ளவுஸ் பைப்பிங் வைக்கிறனால நான் 6.5க்கு 6.5 மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஹெம் பண்ணுற மாதிரி இருந்தால் 1/4 இன்ச் கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கீழே 3க்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். பாருங்கள், இப்போது 3க்கு மார்க் ஒன்று போட்டிருக்கோம். 2.5க்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கீழே 6.5க்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கீழே 3 போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு அரை கம்மி பண்ணி ஒரு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போது அந்த அரை மார்க் பண்ணுறதை நீட்டாக நம்ம ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது தான் வயசானவங்களுக்கு ப்ளவுஸு பேக்கு விரியாது, கழுத்து அகலமாக தெரியாது, குறுக்கி தெரியும். பாருங்கள், 2.5 3க்கு மார்க் பண்ணி நான் 2.5க்கு ஒரு மார்க் பண்ணி நெக்கை வரைஞ்சிருக்கேன். இப்போது ஹாம்கோல் மார்க் பண்ண போகிறோம். நான் 5.5க்கு ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போது அதே போல் ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அவங்க அளவு ப்ளவுஸில் நம்ம 4க்கு ஒரு இறக்கம் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, இப்போது அதே போல் 4க்கு ஒரு மார்க் பண்ணி பாருங்கள், அதே 4க்கு ஒரு மார்க் பண்ணி நேராக 4 4. இப்போ அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், 3.5 வந்திருக்கு. இப்போது நம்ம கரெக்டாக பாருங்கள் 3.5க்கு ஒரு மார்க் பண்ண போகிறோம். ஒரு அரை எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அப்போது 4க்கு ஒரு மார்க்கு. பாருங்கள், இது மாதிரி நம்ம ஷோல்டர் வளைச்சி மார்க் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்த மாதிரியே வரும். இதுதான் வயசான ப்ளவுஸில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. பாருங்கள், அதே 1 இன்ச் கீழே இறக்கம் வச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணோம் இல்லையா, பாருங்கள், அதே போல் 6.5க்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தைக்கும் போது அவங்களுக்கு பின்னாடி கழுத்து இழுக்காது. பாருங்கள், இப்போது அவங்களோட பாடி மெஷருக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ப்ளவுஸை கட் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ணி ரொம்ப ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம், எந்த ப்ராப்ளமுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.